அரசின் திட்டங்கள், சேவைகளை ஆன்லைன் மூலம் பொதுமக்கள் எளிதாக பெறும் வகையில் எளிமை ஆளுமை என்ற புதிய திட்டத்தை இன்று முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைக்கிறார். முதியோர் இல்ல உரிமம், சொத்து மதிப்பு சான்றிதழ், பொது கட்டட உரிமம், நன்னடத்தை சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை இதில் பெற முடியும். தமிழகத்தில் திருச்செங்கோடு, உடுமலைப்பேட்டை, பழனி உள்பட 11 நகராட்சிகள் தரம் உயர்த்தப்படும் என நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru சட்டசபையில் அறிவித்திருக்கிறார். அதன்படி திருச்செங்கோடு, உடுமலைப்பேட்டை, பழனி சிறப்பு நிலை நகராட்சிகளாகவும், நந்திவரம், கூடுவாஞ்சேரி, ராமேஸ்வரம், பல்லடம் தேர்வு நிலை நகராட்சிகளாகவும், மாங்காடு, குன்றத்தூர், வெள்ளக்கோயில், அரியலூர், அம்பாசமுத்திரம் ஆகியவை முதல் நிலை நகராட்சிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. ஆபரேஷன் சிந்தூரின் போது ராணுவ வீரர்களுக்கு பால், லஸ்ஸி, தண்ணீர் கொடுத்து அவர்களின் தாகம் தீர்த்த பஞ்சாபை சேர்ந்த 10 வயது சிறுவனுக்கு மேஜர் ஜெனரல் ரஞ்சித் சிங் நினைவு பரிசு வழங்கியிருக்கின்றார். அப்போது சிறுவன் வளர்ந்த போது நானும் ஒரு ராணுவ வீரனாக வேண்டும் என்று பேசியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மத்திய உள்துறை அமைச்சகம் வலியுறுத்தலின்படி குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட 4 மாநிலங்களில் நடைபெற இருந்த போர்க்கால ஒத்திகை நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் வருகின்ற 3ஆம் தேதி போர்க்கால ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து விலகுவதாக தொழிலதிபர் எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக எலான் மஸ்க் தனது எக்ஸ் தள பதிவில், சிறப்பு அரசாங்க ஊழியர் என்ற எனது பணிக்காலம் முடிவுக்கு வந்துள்ளது. தேவையற்ற செலவினங்களை குறைக்கும் பணியில் ஈடுபட வாய்ப்பளித்த ட்ரம்புக்கு நன்றி என்று பதிவிட்டுள்ளார். வெளிநாட்டு மாணவர்களுக்கான புதிய விசா நேர்காணல்களை நிறுத்தி வைக்கும்படி அமெரிக்கா வெளியுறவு மந்திரி மார்க்கோ ரூபியோ உத்தரவிட்டுள்ளார். விசா கோரியுள்ள மாணவர்களின் Facebook, X, LinkedIn, TikTok சமூக வலைதளங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளன. அதில் பயங்கரவாத ஆதரவு மற்றும் யூத எதிர்ப்பு பதிவுகள் காணப்பட்டால் அவர்களின் விசா மறுக்கப்பட வாய்ப்புள்ளது. 18வது IPL cricket தொடர் இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டது. இன்று நடைபெறும் முதலாவது தகுதி சுற்று போட்டியில் பஞ்சாப், பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இவ்விரு அணிகளும் ஒட்டுமொத்தத்தில் இதுவரை 35 முறை நேருக்கு நேர் மோதியிருக்கின்றன. இதில் பஞ்சாப் அணி 18 ஆட்டங்களிலும் பெங்களூரு அணி 17 ஆட்டங்களிலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. நார்வே கிளாசிக் செஸ் போட்டி அந்நாட்டில் உள்ள ஸ்டாவெஞ்சர் நகரில் நடைபெற்று வருகிறது. 6 வீரர்கள் கலந்து கொண்டுள்ள இந்த தொடரில் முதல் 2 சுற்றுகளில் தோல்வியை கண்ட இந்தியா வீரர் குகேஷ் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் அமெரிக்காவின் ஹிகாரு நகமுராவை எதிர்கொண்டார். அப்போது 42வது நகர்த்தலில் குகேஷ் வெற்றி பெற்றார். இதன் மூலம் உலக சாம்பியனான குகேஷ் 3 புள்ளிகள் பெற்றுள்ளார்.